வணக்கங்க. இப்போ வந்து பார்த்துருக்கிற அந்த பூமிங்க மூணு ஏக்கராங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்க, குருவரெட்டியூருக்கும் பக்கத்தில் பழையூர் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மூணு ஏக்கராங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு இரநூறு அடி வருங்க. இந்த வண்டி தடம் வந்து அவங்களுக்கு பொதுவுங்க. இந்த பக்கத்து ஒரு வண்டி தடம் இருக்குது, இக்காட்டு ஒரு வண்டி தடம். இதில் மொத்தம் ரெண்டு வண்டி தடங்க. இந்த பக்கத்து க தென்னை மரத்தை பக்கத்தில் இருக்கிற வண்டி தடம் வந்து காட்டுக்காரருக்கு சேர்ந்ததுங்க. இதுதாங்க பூமி. பூமிங்க. ஈசானியில் வந்து கிணறு இருக்குதுங்க. ஆற்று தண்ணி வந்து ஒரு யூனிட் தண்ணிங்க. ஏழரை ஹெச்பி போருங்க. கிணறு ஒன்று இருக்குதுங்க. டவர் வந்து அது அங்கே இருக்குதுங்க, நம்ம காட்டில் இல்லைங்க. இப்போ பார்க்க வந்த காட்டில் இல்லைன்னு பாருங்களேன். இந்த தடை இப்போ இந்த தடை மட்டும்தான் நம்ம காட்டுக்கு சேர்ந்த தடங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தாங்க. பூமி நல்லா செம்மண் பூமிங்க. ட்ரிப்பு போட்டிருக்குறாங்க, எல்லாம் ட்ரிப்புங்க. இந்த சோளக்காடு வந்து அடுத்து இவங்களுதுங்க. சோளக்காட்டுக்கு காட்டு வந்து மக்கா சோளக்காடு வந்து இவங்களுதுங்க. இந்த மூணு ஏக்கராவுக்கு சேர்ந்து அப்படியே ஒரு நெட்டு போயிங்க. நெட்டு அப்படி போ போகுதுன்னு பாருங்களேன். ஒரு இரநூறு அடி இங்கே ரோடு பேஸில் அப்படியே ஒரு நெட்டாக வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா அப்படியே ஒரு நெட்டு அப்படியே போகுதுங்க. அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் அதுலேயே ஒட்டுற மாதிரி அப்படியே வந்துடுங்க. இந்த சோளக்காடு நட்டு தாங்க. அந்த பக்கத்தை ட்ரிப்பு போட்டது இல்லைங்க. இது வந்து ட்ரிப்பு இருக்குதுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குபேரமூலை ஏரி தான் வரும்னு பாருங்களேன்.
நாங்கள் இந்த சோளக்காட்டிலிருந்து ரெண்டு அணைப்பும் சேர்ந்துக்குங்க, இணைஞ்சிக்கணும்னு பாருங்களேன். இது வரைக்கும் வந்துங்க அந்த சோள பயிற்றுலேருந்துங்க அப்படியே வந்து ரெண்டு நெட்டு அப்படியே போய் சேர்ந்துங்க அந்த சோளக்காட்டு ஒழுக்கத்துக்குங்க. மக்காசோள காட்டு இருக்குலாங்க, அப்படியே குபேரம் மூலம் நம்மளுக்கு ஏறி வந்துடும்னு பாருங்களேன். அங்கே வந்து சேனக்கிழங்கு போட்டிருக்கிறாங்க பாருங்கள், அது வரைக்கும். இங்கே வந்து இந்த நெட்டு வந்துங்க அந்த பனைமரத்தை கருக்காடைங்க. பனைமரம் பாருங்க, அந்த சின்ன கருக்கு இருக்குதுலாங்க, அதாடைங்க. ஏக்கரை வந்து எண்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். இந்த சேனல் வந்து வில்லேஜ் பூமி சேனலுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்து எதனாச்சும் இருந்துச்சுன்னா, தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். ஃபோன் நம்பர் வந்து அறு அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது தொண்ணூற்றேழு தொண்ணூத்தஞ்சு பதினாலுங்க. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க இந்த கார்டு பிடித்திருந்தால். நன்றி, வணக்கம். சர்வீஸ் வந்து ஏழரை ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. கூட்டு சர்வீஸும் இருக்குது, ரெண்டும் இருக்குதுங்க. தனி சர்வீஸும் இருக்குது, கூட்டு சர்வீஸும் இருக்குதுங்க. ஆற்று தண்ணி இருக்குதுங்க, போர் ஒன்று இருக்குதுங்க, அனைத்தும் இருக்குதுங்க.